Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த பண்டிகை நாட்களில், அதாவது ஆண்ட புது வருடத்தை எதிர்நோக்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளால முடிந்த வரைக்கும் கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் அதிலே பிரியப்பட வல்லவராக இருக்கிறார், பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். இதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இயேசுவானவர் எப்படி நன்றி சொன்னார் பிதாவுக்கு, அதன் மூலமாய் நம்ம கற்றுக்கொள்ள போகிறதை நம்ம அறிந்து கொள்ளலாம். மத்தேயு 11ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அந்த சமயத்திலே இயேசு சொன்னது, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வேதத்தின் புதையல்களை அவர் பேசும்போது அதை உணர்ந்து கொள்ளத்தக்கதாய் பாலகருடைய கண்கள் திறக்கப்பட்டது, செவிகள் திறக்கப்பட்டதற்காக கர்த்தருக்கு அவர் நன்றி சொல்கிறார். இதே போலதாங்க நம்மளும் இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் அநேக வேத வசனங்களுக்கான அர்த்தங்கள் நமக்கு புரியாமல் இருந்திருக்கும், வேத வசனத்தின் ஆழங்கள் நமக்கு புரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடத்திலே கர்த்தர் அநேக வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அநேக ஆழங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதற்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். எப்படி இயேசுவானவர் நன்றி சொன்னாரோ இந்த வருடத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை யோசிச்சு பாருங்களேன். நம்ம மெசேஜ் கொடுக்கும்போது கூட அந்த வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அறிந்து கொள்ளுகிற அளவுக்கு நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை கர்த்தர் மாற்றி இருக்கிறாரு. அதற்காக நன்றி சொல்லலாமே. நம்ம மூலமாய் கர்த்தர் பேசின வார்த்தைகள் அவர்களுடைய இருதயத்திலே அது கிரியை செய்ததே, அதற்காக நன்றி சொல்லலாமே. இந்த வசனத்தை தான் கர்த்தர் கொடுக்கிறார் என்கிற மனத்தெளிவை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அதுக்காக நன்றி சொல்லலாமே. எத்தனை ஊழிய பாதைகளில் எப்படியெல்லாம் நடந்திருப்போம், என்ன மாதிரி அற்புதங்கள் எல்லாம் கர்த்தர் செய்திருந்தார், என்ன மாதிரி அடையாளங்கள் எல்லாம் கர்த்தர் செய்திருந்தார், அதுக்கெல்லாம் நன்றி சொல்லலாம். இந்த நாட்கள் நமக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய காலமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிதாவானவர் தன்னை வெளிப்படுத்தினபடியினாலே அவருக்கு நன்றி செலுத்தினார். அதே போல ஆண்டவர் நம் மூலமாய் அவரை வெளிப்படுத்தினாரே, அந்த காரியங்களை நினைத்து நம்ம வெளிப்படுத்தலாம். அன்பின் மூலமாக, செயல்களின் மூலமாக, நடக்கையின் மூலமாக, சமாதானங்களின் மூலமாக, வாயின் வார்த்தைகளின் மூலமாக கர்த்தர் எப்படியெல்லாம் வெளிப்பட்டார் அவைகளை எல்லாம் நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இந்த வருடம் தொடங்கி இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உங்களுடைய வேதத்தின் ஆழங்களை உணர்ந்து கொள்ள கிருபை செஞ்சீங்களே, உமக்கு நன்றி. வேதத்தின் வசனங்களின் மூலமாக எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய கண்களை திறந்தீங்களே, உங்களுக்கு நன்றி. வேதத்தின் ஆழங்களை புரிந்து கொள்ளத்தக்கக்கூடிய ஆண்டவரே அந்த ஒரு மனதை நீர் எங்களுக்கு கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் பேசுகிறதை உணர்ந்து கொள்ளுகிற அளவுக்கு எங்களுடைய ஆண்டவரே எதிரில் இருக்கிறவர்களை நீர் வைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தைகள் தெளிவுள்ளதாய் நீங்க மாற்றி இருந்தீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீர் சொன்ன வார்த்தைகளை சொல்லும்போது அது அவர்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ததே, அதற்காக உமக்கு நன்றி. நீர் செய்த கிரியைகளை நாங்கள் செய்யும்போது அவர்கள் கண்டு மனமாறினார்களே, அதற்காக உமக்கு நன்றி. ஊழியத்தின் பாதையிலே எவ்வளவோ காரியங்களை என் கர்த்தர் எங்கள் மூலமாய் நீங்க நிறைவேற்றி கொண்டிருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய வேதத்தின் வசனங்களை உண்மையாய் உணர்ந்து எங்களை பேச வைக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. துவண்டு போன நேரங்களிலெல்லாம் இந்த வசனம் எங்களோடு பேசியதே, அதற்காக உமக்கு நன்றி. பலனில்லாமல் படுத்திருக்கும் போது உம்முடைய வார்த்தைகளை எங்களை பலப்படுத்தினதே, அதற்காக உமக்கு நன்றி. முடிந்து போனது என்று நினைக்கும் போது திறவுகோலை கொண்டு திறந்து வைத்தீரே, உமக்கு நன்றி. ஊழியங்கள் ஆண்டவரே முடிந்து போனது என்று நினைக்கும் போது ஊழியத்தை புதிதாய் புதிய அத்தியாசமாய் நீங்க உருவாக்குனீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களை புடமிட்டு எங்களை மாற்றி கொண்டிருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீரே பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.